கேளம்பாக்கம் அடுத்த படூர் ஊராட்சியில் போலியோ சொட்டு மருந்து முகாம் சமூக ஆர்வலர் சுதாகர் துவக்கி வைத்தார். போலியோ எனும் இளம்பிள்ளைவாதம் நோயை முற்றிலும் ஒழித்திட தமிழ்நாட்டில் 43,051 மையங்களில் 5 வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாம் இன்று துவங்கியது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த படூர் ஊராட்சியில் கேளம்பாக்கம் ஆரம்ப சுகாதார மையம் சார்பில் 60க்கும் மேற்பட்ட இடங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்றது. கேளம்பாக்கம் அடுத்த படூர் ஊராட்சியில் சமூக ஆர்வலர் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனருமான கே ஏ சுதாகர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். இதில் அங்கன்வாடி மைய பணியாளர்கள், செவிலியர்கள் பலர் உடன் இருந்தனர். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ஆர்வத்துடன் சொட்டு மருந்து முகாமிற்கு அழைத்து வந்தது குறிப்பிடத்தக்கது.
கொஞ்சம் தள்ளி வாங்க முடியும். ஓகே தலைவர்.
சூப்பர்.